வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, நான் இன்னைக்கு சொல்ல போகிறது என்னன்னா, பல பேருக்கு அமைதியாக இருக்கிற ஒரு பிரச்சனை பற்றி தான். அது என்ன தெரியுமா? இரத்த கொதிப்பு, தலைச்சுற்றல், சோர்வு, திடீர் கோபம், கழுத்து வலி, இதெல்லாம் இருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு இரத்த கொதிப்பு இருக்கிறதாக அர்த்தம். இதற்கெல்லாம் நம்ம பாட்டி காலத்திலிருந்து பல வைத்தியங்கள் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டை நான் சொல்கிறேன், சொல்லட்டுமா? கேட்குறீங்களா? பூண்டு வெந்தய நீர், இது எப்படி தயார் பண்ணணும் தெரியுமா? இரவில் அரை ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கப் தண்ணியில் ஊற வைங்க. காலையில் அதோட ஒரே ஒரு வெள்ளைப்பூடு பல்லு தட்டி அதில் போட்டு சூடுபடுத்துங்க. அதை வடிகட்டி ஆற வச்சு டெய்லி வெறும் வயிற்றுல குடிங்க. தினம் இல்லாத போனாலும் வாரத்துக்கு 3-4 தடவையாவது செஞ்சு பாருங்க. இதனால் என்ன பயன் தெரியுமா? இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இரத்த நாளங்களை சரி செய்யும், உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள்ளே வரும். செஞ்சு பார்க்குறீங்களா? இன்னும் சொல்கிறேன். இன்னொன்று சின்ன விஷயந்தான், நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம். 2 நெல்லிக்காய் அல்லது 3 நெல்லிக்காய் மிக்சியில் அரைச்சி வடிகட்டி தினமும் அதை கணக்கில், வெறும் வயிறாக இருந்தாலும் சரி பகல் நேரமாக இருந்தாலும் சரி குடிங்க. இரத்த அழுத்தம் கட்டுக்குள்ளே வரும், மனசுக்கு அமைதி கொடுக்கும். அதுக்காக டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரைகளை நிப்பாட்டக்கூடாது. நான் சொன்னதெல்லாம் ஒரு துணை மருத்துவம், நமக்கு ஆதரவு கொடுக்குற கை வைத்தியம். இது போக சாப்பாட்டில் உப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, மனசையும் அமைதியாக வச்சுக்கோங்க. தினமும் காலையில் ஒரு அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி கொடுங்க. மக்களே, நம் உடம்பு நம்ம கையில். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, வேறு நான் என்ன சொல்லணும், எதை பற்றி சொல்லணும், உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க.
நடைப்பயிற்சி செய்வது, நெல்லிக்காய் சாறு குடிப்பது, இதெல்லாம் இரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, பல வியாதிகளை குணப்படுத்துகிற ஒரு ஆதரவான விஷயம். இதை மருந்துன்னு சொல்லக்கூடாது. இது நம்முடைய பழக்க வழக்கமாக இருக்கணும். மக்களே, வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, அதை பற்றி நான் சொல்கிறேன். டாட்டா.